மற்றும் வந்து சமூக நீதியில் முன்னணி இருக்கக்கூடிய கட்சி அதை வந்து சொல்லிக்கிறாங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் வாட்ஸ்அப்பில் போயிட்டு இருக்குது. மதுரை மாநகரத்தினுடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடிய ஒச்சாத் பாலு அப்படிங்கிறவர் ஒரே நாளில் புகழ் வந்தவர். அவர் வந்து கட்சியில் தொண்டராக அதெல்லாம் தெரியலங்க. ஒரு நாள் வந்து கலைஞர் வந்தார், ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல்ல ஒரு போஸ்ட் போட்டு புகழடைஞ்சவர் தான். கட்சியில் தியாகம் பண்ணி எல்லாம் அவர் பெரிய ஆளாக இருந்தார். இப்பொழுது வந்து ஏதோ அங்கே இருக்கிற சந்தன மாரியம்மன் கோவில் விழாவுக்காக அன்னதானம் போடுவதற்காக ஒரு கார்த்திக் என்ற ஒரு கேட்டரிங் ஏஜென்சியை நியமிச்சிருக்கிறாரு. அவருக்கு பணம் கொடுக்காம விட்டுட்டு அதுக்கு பணம் கேட்க போனதுக்கு சாதியை சொல்லி இழிவுபடுத்தியிருக்கிறார். திமுகல இந்த மாதிரி ஒரு மாவட்ட அளவு இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த மாதிரி வந்து பேசுவதற்கு வந்து அனுமதிக்கூடாது. உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒச்சாத்து அவரை வந்து ஒச்சாத்து பாலை வந்து உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கணும். அவர் மீது தீண்டாமை வழக்கை காவல்துறை உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் மென்மையான இது போல வந்து கட்சிக்காரர்கள் தவறு செய்யறதுன்னு பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்களை இது போல வந்து எளிதாக பயன்படுத்துவது எல்லோருக்கும் அது வந்து சாதாரணமான வார்த்தையை பயன்படுத்தும். அவர் என்ன பண்ணி போட்டாங்க நாமும் பயன்படுத்தலாங்கிறத வந்துடும். அதனால ஒச்சாத்து பால உடனடியாக கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கணும். அப்பதான் வந்து ஏன்னா எல்லா கட்சியுமே வந்து கட்சியில வந்து எல்லாருமே 100க்கு 100 சரியா இருப்பாங்கன்னு சொல்லி மோசமா செய்யக்கூடியவர்கள் தவறு கூடியவர்களை நீக்குவதற்கு வந்து தலைமை எப்பொழுதுமே தயங்கக்கூடாது. அதனால ஒச்சாத் பால் அவர்களை உடனடியாக வந்து திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் நீக்கி நிரந்தரமாக நீக்கி வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே போல அந்த மாதிரி வந்து அந்த கார்த்திகையும் அவருடைய மனைவியும் காலில் விழ வச்சது அது மனித உரிமை மீறல். அவருடைய சாதியை சொல்லி திட்டுறது வந்து அவர்களே இப்போ வந்து என்ன சொன்னாலும் கூட அவர்களை கூட மிரட்டுறதாக கேள்விப்படுறோம். ஆனால் இதில் உண்மை நிலையை அறிந்து கம்ப்ளீட்டாக வந்து காவல்துறை வழக்கு பதிவு செய்து அதுக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் வந்து வலியுறுத்துகிறேன். அப்பதான் இனிமேல் அதனால் ஆளுங்கட்சி அமைச்சர்கள் வந்து சாதியை சொல்லி பேசுறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுறாங்க. ஸோ இது வந்து இப்போ என்னன்னா ஆளுங்கட்சி தான் இப்போ எந்த யார் வந்து நீங்க ஜாதி ஒழிப்பு பேசுறீங்களோ, யார் சமூக நீதி பேசுறீங்களோ, உங்க இந்த கட்சியை சார்ந்தவர்களால் மிக அதிகமாக வந்து இப்பொழுது வந்து சாதியை வந்து தூண்டக்கூடிய வகையிலும் பிரிவினை பேசக்கூடிய வகையிலும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில் நடக்கிறது. அதனால திமுக அவருடைய தலைமையை வந்து இதுல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
சரி, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் அதுல பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகளை வந்து அதிகமா வந்து வேலை பளு காரணமா ரொம்ப இவங்க புளியறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு இது அரசு அதிகாரிகள் எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ணாங்க.
அதாவது 4.5 வருஷம் கடந்து போச்சுங்க. 4.5 வருஷம் ஏறக்குறைய 15 லட்சத்திலிருந்து 18 லட்சம் பேர் அரசு ஊழியர்கள். நிரந்தரமா இருக்கக்கூடிய 13 லட்சம் எடுத்தாலும் கூட டெம்பரரியா இருக்கக்கூடியவர்கள் 5 லட்சம், 18 லட்சம் பேர் அரசு ஊழியர் இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய அரசு இயந்திரத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசு, 10-30க்கு மேற்பட்ட அமைச்சர்கள், 160, 170 பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள், இவ்வளவு பேர் சேர்ந்து 4.5 வருஷமா அந்த மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், மிக முக்கியமான பிரச்சனைகளை தீர்க்க முடியல. இந்த 4 மாசத்துல எப்படி தீர்க்க முடியும்? கடைசி நேரம் இது நாள் வரையிலும் வந்து அரசு அதிகாரிகளை நீங்க கம்ப்ளீட்டா முழுமையா விட்டுட்டு, அல்லது அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி உங்களுக்கு சாதகமாக அவர்களை பயன்படுத்தி கொண்டு கனிவள கொள்ளையடிக்கிறதுக்கு அவங்கள தான் கையெழுத்து போட சொல்லிக்கிறீங்க. எல்லா தவறுகளுக்கும் அவர்கள் உடனடியாக பயன்படுத்தி கடைசி நேரத்தில் அவர்களை கசக்கப்படுவது எந்த விதத்தில் சரியா இருக்க முடியும்? அதன் மூலமாக பெரிய சாதனை ஒன்றும் சாதித்துவிட முடியாது. மக்கள் வந்து மனம் மாறுவார்கள் என்று சொல்ல முடியாது.
2020 எலெக்ஷன் வரப்போகுது. உங்களோட நிலைப்பாடு ஏற்கனவே.
ஆமா, அதாவதுங்க 2026 சட்டமன்ற தேர்தல் நாளுக்கு நாள் வந்து கொஞ்சம் சிக்கலா ஆயிட்டே இருக்குதுங்க. ஒரு தெளிவான அரசியல் சூழலை ஏற்படும் என்று பார்க்கின்ற பொழுது அது மீண்டும் மீண்டும் தெளிவற்ற நிலைக்கு தான் போகுதே தவிர தெளிவான நிலைக்கு வரல. புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டும் 2026 வந்து ஒரு குரூஷியல் எலெக்ஷனாக, ஒரு மிக முக்கியமான தேர்தலாக நாங்கள் வந்து பார்க்கிறோம். என்று சொன்னால் கடந்த 10 ஆண்டு காலம் எங்களுடைய பிரதிநிதிகள் சட்டமன்றத்திலே இல்லை. மேலும் வந்து சட்டமன்ற அந்த ரிசர்வ் தொகுதியிலிருந்து வென்று சென்றவர்களும் யாருமே அந்த அடித்தட மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு, பட்டியலின பிரிவு மக்களுடைய எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் யாரும் குரல் கொடுக்கல. தலித் அமைப்பு என்று சொல்லக்கூடியவர்களும் அவர்களும் வந்து எடுபிடிகளாக மாறி போய்விட்டார்கள். அதனால புதிய தமிழகத்தினுடைய வெற்றி பிரசன்ஸ் அந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனவே நாங்கள் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் வந்து இந்த பட்டியலின மக்கள் வந்து சந்திக்கிறார்கள். அதாவது நாங்கள் வந்து தொடர்ந்து கடந்த 4 மாத காலமாக ஏப்ரல் மாதத்திலிருந்து அனைத்து கிராமங்களுக்கும் சென்றதனுடைய பிரச்சனைனா, மக்கள் வந்து மதுவால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்கள் வந்து அதாவது மதுவுக்கு அடிமையாகி அவருடைய உடல்நலத்தை கெடுத்திருக்கிறார்கள். பொருளாதாரத்தில் வந்து மிகவும் பின்தங்கிட்டாங்க. இந்த அரசு கொடுத்த 1000 ரூபாய் எந்த விதத்திலும் எந்த மக்களுக்கும் பலனளிக்கக்கூடியதாக இல்லை. அது இடது கையில போய் வலது கையில மீண்டும் வந்து டாஸ்மாக்கே வந்திருக்கே தவிர அது அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை ஒரு துளி இம்மி அளவு மாற்றி அமைக்கக்கூடிய வகையிலும் கூட இல்லைங்க. ஸோ மதுவால் அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சீரழிவுக்கு ஆளாயிருக்கிறாங்க. ஒரு தலைமுறையே வந்து அழிந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதே போல கிராமத்துல வந்து 100 நாள் வேலையை தவிர வேற எந்த அளவுக்கு உத்தரவாதமான வேலைங்கிறது எந்த மக்களுக்கு இல்லைங்க. நகர்ப்புறங்கள், பேரூராட்சி, நகராட்சிகள் எல்லாம் இருக்கிறது. இந்த 100 நாள் வேலையே வந்து இப்போ முறையா வந்து எல்லா கிராமங்களுக்கும் கொடுக்கல.
ஸோ வறுமை தன்மை வந்து மிக அளவுக்கு பெரிய அளவுக்கு அதிகமாயிட்டு பொருளாதார இடைவெளிகள், வசதி ஒரு குரூப் வந்து கொஞ்சம் வசதி படைத்தவர்களாக ஒரு மத்திய தரமாக இருக்கிறவங்க வளர்றாங்க. ஆனால் ஏழைகளுக்கும் மத்திய தரவிற்கும் பணக்காரக்கூடிய இடைவெளி வந்து மிக அதிகமாக பார்க்கிறது. எல்லா இந்த ஒரு ஜாதியில் இல்லை, எல்லா சமுதாயங்களிலும் வந்து ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் வேறுபாடு மிக அதிகமாக இருக்குது. அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்தணும், சட்டமன்றத்தில் வலுவாக கொடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு பெற்றாதான் இந்த மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு நேரடியாக எதையாவது செய்ய முடியும் என்று கருதுகிறோம். அதனால 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் ஆட்சியிலே அதிகாரத்திலே பங்கு என்பதுதான் எங்களுடைய பிரதானமான லட்சியம், கொள்கை. இதை யாரால நிறைவேற்றி தர முடியும், இது எப்படி நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்படி இன்றைய கள நிலவரத்தில் எதுவும் சொல்ல முடியாமல் இருக்குது. ஸோ எங்களுடைய மாநாடு, புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு 2026 ஜனவரி 7ஆம் தேதி மதுரையில் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் நாங்கள் உத்தேசமாக எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கூட்டணி ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு கூட்டணி நிலைப்பாட்டுகளை நாங்கள் நிச்சயமாக அறிவிப்போம். ஆனால் இந்த சமுதாய மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை உருவாக்கணும், அவங்களுக்கு நேரடியாக ஏதாவது நன்மை செய்யணும், ஏழை எளிய மக்களுக்கு சாதி கடந்து மொழி கடந்து இனம் கடந்து செய்யணும்னு சொன்னால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றால் தான் சாத்தியங்கிறது வந்து உணர்றோம். அதனால அதை அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்கிறதுங்கிறத அதைத்தான் நாங்கள் வந்து பிரதானமாக கருதி எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு அமையும்.
அமித்ஷா பாத்தீங்கன்னாக்கா ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் சொல்லியிருக்காரு. அப்ப அதனால நீங்க பிஜேபி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இல்லை, நான் வந்து இப்போ நான் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ வந்து நாங்கள் நியூட்ரல் தான் இருக்கிறோம், நாங்கள் சென்ட்ரல் பொசிஷனில் இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சியில ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வைக்கணும், இதுதான் எங்களுடைய பிரதானமான நோக்கம். அது சாத்தியமாகக்கூடிய வாய்ப்புள்ள அணிகளோடு தான் நான் வந்து எங்களுடைய நாங்கள்
இல்ல அதாவது பிஜேபி அவர்
இப்போ
இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல
அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா,
சும்மா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.
வந்து பதவியில பங்கு தரேன்.
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றேன்.
இல்ல அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரு.
சரி
எடப்பாடி சொல்றாரு, ரெண்டாவது விஷயம் வந்து நாம மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் சொல்றாரு.
சரி,
அப்ப நீங்க கூட்டணி போற வாய்ப்புகள் இருக்கா? அதான் கேள்வி.
இல்லை, அதை வந்து 2026 ஜனவரிக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் எப்படி இருக்கிறது என்பதை முழுமையாக ஆய்ந்த பின்பே வந்து முடிவெடுப்பேன் தவிர அதற்கு முன்பு எந்த முடிவும் எடுக்க மாட்டோம். எங்களுடைய நோக்கம் நாங்கள் வெற்றி பெறணும், சட்டமன்றத்துக்குள்ள போகணும், அன்றைய அரசியல் களம் எப்படி இருக்கிறது என்பதை ஆய்ந்த பிறகே முடிவெடுப்பதை தவிர முன்கூட்டியே எந்த முடிவும் எடுக்க மாட்டோம்.
தாவைக்காவுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க கூட்டணி ஆட்சி தான்.
அவங்க மட்டும்தான் இப்போதைக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறத சொல்லியிருக்காங்க.
சார், திமுகவுலயும் ஆட்சியில பங்கு கிடையாது.
இல்லை,
அதிமுகவிலும் பங்கு கிடையாதுன்ட்டாங்க.
பங்கு கிடையாது.
இருக்கிறது வந்து தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இருக்கு. அப்போ உங்களோட கூட்டணி வந்து அதுல போகுமா சார்?
அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து இப்ப தமிழ்நாட்டில் வந்து புதிதாக அரசியல் களத்துக்கு நுழைந்திருக்கிற ஒரு இயக்கம். அவர்கள் நாளுக்கு நாள் தங்களுடைய செல்வாக்கை தமிழகத்திலே அதிகரித்து வருகிறார்கள் என்றே தோன்றுகிறது. அந்த தன்னோட விசுவாசம் இருக்க தொண்டர்கள் முழுமையும் அவர் வந்து அரசியல் செல்வாக்காக, அரசியல் வாக்கு வங்கியாக மாற்றுவார்களா, இன்னும் அதை வந்து பன்மடங்கு ஆக்கி வெற்றிக்கு கொண்டு வருவார்களா என்பதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து அவர் வந்து சனிக்கிழமைதோறும் நடத்தக்கூடிய அந்த பரப்புரையினுடைய நிறைவாக, அல்லது வந்து டிசம்பர் மாதத்துக்கு பிறகு அரசியல் களம் எப்படி இருக்கிறது என்று அதையெல்லாம் நாங்கள் வந்து கணித்த பிறகு நாங்கள் முடிவெடுப்போம். ஆனால் கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற போது நிச்சயமாக நாங்கள் யாரையும் ஒதுக்க மாட்டோம், புறந்தள்ள மாட்டோம். அதில் தமிழ்நாடு வெற்றி கழகத்தையும் நாங்கள் நிச்சயமாக கணக்கில் கொண்டு எங்களுடைய அரசியல் யுத்தியை வகுப்போம்.
ஓகே.
Okay, thank you.